டாப் மெக்கானிக் குரூப் நண்பர்கள் அனைவரும் வணக்கம். நான் வந்து P.N. BIKE Kumar பேசுகிறேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Suzuki slim start. இதில் என்னென்னா சிடி யூனிட் வந்து இந்த வண்டியிலேருந்து போச்சு. இதுக்கு மாற்று வழி என்ன சிடி பண்ணலான்னு சொன்னால் அந்த வீடியோ பதிவு. மாற்று வழி சிடி யூனிட் பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டி பெப் ப்ளஸ்னுடைய சிடி யூனிட் வந்து பண்ணலாம். இதோட டைமிங்கும் ஸ்கூட்டி பெப்பினுடைய மேக்னோட டைமிங் ஒரே டைமிங் தான். அதனால் வந்து ஒரே ஒரு ஒயர் மட்டும் தான் நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ண வேண்டி வரும். இதில் வந்து பிக்கப் காலுக்கு வந்து சிங்கிள் லைனாக வரும். ஸ்கூட்டி பெப்புனால நம்ம டபுள் லைனாக ஆல்ட்ரேஷன் பண்ணணும், அவ்வளோதான். அது இது வந்து பிக்கப் காலுக்குடைய எர்த்தை மட்டும் நம்ம கட் பண்ணணும். எர்த்தை கட் பண்ணோம்னா அது டபுள் லைன் ஆகிரும். அதாவது டூ பேஸ் லைன் மாதிரி ஒர்க் ஆயிரும். காயில் பேட்டுக்கு ஒரு எர்த்து கொடுத்துருப்பாங்க, பிக்கப் காலுக்கு ஒரு எர்த்து கொடுத்துருப்பாங்க. அது பிக்கப் காயில் எர்த்து எதுன்னு பார்த்துட்டு அந்த எர்த்தை மட்டும் கட் பண்ணிவிட்டு மேலே கொண்டு வந்துடணும். ஓம்ஸ் வேல்யூன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி ஐம்பது ஓம்ஸ் தான் இருக்கும். பெப்பில் வந்து ஒரு நூற்றி எண்பது ஓம்ஸு, நூற்றி இரநூத்தி இருபது ஓம்ஸ் வரைக்கும் வேல்யூ கம்மி. இதனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா வண்டியை நம்ம வந்து எப்படியா ஸ்டார்ட் பண்ணி ஓட வைக்கணும். அந்த வண்டி வந்து ஒரு இருபது நாளாகவே ஒதுங்கி இருக்குது, சிடி யூனிட் கிடைக்கலன்ட்டு. இது ஸ்கூட்டி பெப் ப்ளஸ்னுடைய சிடி யூனிட்டு. ரேட்டும் கம்மி. ஏன்னா இந்த வண்டியோட சிடி யூனிட்டு பார்த்தீங்கன்னா ரேட்டு அதிகம், அது எல்லாருக்குமே தெரியும். கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா கிட்ட வரும். மார்க்கெட்டில் வந்து ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடிய சிடி ஆகி போச்சு. இது பார்த்திங்கன்னா அந்த நம்ம லைனை வந்து கட் பண்ணி மேலே கொண்டு வந்துட்டோம். அதாவது சிடி யூனிட் லாக் பண்ணுறக்கூடிய இடத்துல வந்து கொண்டு வந்துட்டோம். இது வண்டியுடைய ஒரிஜினல் சிடி யூனிட்டு சாக்கெட்டு. இதை கட் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு ப்ளஸ்ஸு ஒரு மைனஸ், அதே சிடி யூனிட்டு சாக்கெட்லேருந்து ப்ளஸ் மைனஸ் எடுத்துக்கணும். பிக்கப் காயிலுடைய இடத்த மட்டும் மேலே கொண்டு வந்துடணும். இந்த மாதிரி ஒரு ஒயர் போட்டு ஒரு ஸ்லீவ் போட்டு மேலே லாக் பண்ணி கொண்டு வந்துடணும். அதாவது சிடி யூனிட்டு மாட்டக்கூடிய இடத்துல. இப்போ வந்து பிக்கப் காயிலுக்கு வந்து டூ பேஸ் லைனாகிட்ட ஆகிடுச்சு. சிங்கிள் லைனாக இருந்ததை டூ பேஸாக மாற்றிடுச்சு. இப்படி பண்ணுறதால வண்டியோட புல்லிங் பவர் நல்லாயிருக்கும், உங்கள் ஆர்பிஎம் நல்லாயிருக்கும், வண்டியோட ஆர்பிஎம் நல்லாயிருக்கும். சிடி உண்டு கொஞ்சம் கொஞ்சம் இந்த சி ஒரிஜினல் சிடி உண்டுக்கும் ஸ்கூட்டி பெப் சிடி உண்டுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஆயிரத்தி முந்நூறுரூவா கிட்ட ரேட்டு வேல்யூஷன் இருக்குது. ஒரிஜினலுக்கு வந்து கிடைக்கிறதுல நினச்சா அந்த மாற்று வழியாக பண்ணுறோம். அதை சாக்கெட்டுக்கு நமக்கு தேடவே தெரியல. சிடி உண்டில் ஒரு எக்ஸ்ட்ரா பின் சாக்கெட்டே நம்ம இன்னொன்று கட் பண்ணிக்கலாம். அதாவது ஃபோர் பின் சாக்கெட்டுன்னு சொல்லுவோம். அதை கட் பண்ணி அதிலே ஒரு ப்ளஸ் மைனஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இந்த சிடி யூனிட்டுக்கு. பிக்கப் காலுக்கு வந்து ரெண்டு லைனாக கொடுத்துருக்கோம். இது வந்து ஹெச்டி காயில் போகக்கூடிய அவுட்புட்டு ப்ளூ கலர். ஏன்னா இந்த வண்டி ரொம்ப ஈஸியாக இருக்குன்னு சொன்னால் இந்த வீடியோ பதிவு பண்ணுறோம். இந்த ஸ்கூட்டி பெப்பு சிடி யூனிட் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த வண்டிக்கு ஃபிட் பண்ணுறதுக்கு. மொத்தமே அஞ்சு ஒயர் தான். ஒரு ப்ளஸ் மைனஸ் பிக்கப் காயில் லைனுக்கு ரெண்டு, ஹெச்டி காயிலுக்கு ஒன்று. இது வந்து வண்டியோட ஒரிஜினல் சிடி யூனிட்டு. இது வேறு எங்கேயுமே இல்லை, எங்கேயும் ட்ரை பண்ணி பார்த்தா இல்லை, ஷோரூமில் கூட ஸ்டாக் இல்லைன்ட்டாங்க. சரி வண்டி எப்படியா ஓட வைக்கணும்னு சொல்லி தான் அந்த இது பண்ணியிருக்கோம் ஆல்ட்ரேஷன். இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வண்டியோட பிக்கப்பு ஸ்லோ ஸ்பீடு எல்லாமே ஸ்டார்டிங்லாம் கிளியராக இருக்குது. நிறைய வண்டிக்கு ஏற்கனவே இந்த ஆல்ட்ரேஷன் பண்ணாலும் வீடியோ பதிவு. ஏற்கனவே ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி பண்ண வண்டி கூட இன்னும் கிளியராக இருக்குது ஸ்கூட்டி பெப் சிடி யூனிட் போட்டதில்ல. அதுக்காக ஒரு பதிவு ஆகுது. Thanks நண்பர்களே.